இனி அமெரிக்க டாலருக்கு அழிவு காலம். அடித்து ஆடிய இந்தியா. பிரிக்ஸ் நாடுகளை வைத்து மோடி ஆடும் கேம். பிரிக்ஸ் நாடுகளுடனான வர்த்தகத்தை 100% இந்திய ரூபாயில் மேற்கொள்வதற்கான பணிகளை நேற்று முதல் இந்தியா தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் இந்த 50% வரி விதிப்பு ஆகஸ்ட் 27, 2025 இந்திய நேரப்படி காலை 9:31 மணிக்கு அமலுக்கு வருகின்றது. இது ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட 25% வரியுடன் கூடுதலாக 25% சேர்க்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுடன் பொருளாதார தொடர்பு வைத்துள்ள நாடுகள் மீது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்டு வரும் வரி விதிப்பு நடவடிக்கையின் உச்சமாக இது பார்க்கப்படுகின்றது. இப்படிப்பட்ட நிலையில் உலகளாவிய வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்தை குறைக்கும் நோக்கில் இந்தியா பிரிக்ஸ் நாடுகளுடன் முழுமையாக இந்திய ரூபாயில் வர்த்தகம் செய்ய தொடங்கியுள்ளது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ சுற்றறிக்கையும் இந்தியா வெளியிட்டுள்ளது. இந்தியா தற்பொழுது அமெரிக்காவுடன் பனிப்போர் சூழலில் இருக்கும் நிலையில் இத்தகைய நடவடிக்கை உலக சந்தைகளில் டாலரின் மேலாதிக்கத்தை கணிசமாக குறைக்கும் என பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இது அமெரிக்காவிற்கு மேலும் அழுத்தம் கொடுக்கும் செயலாகவே பார்க்கப்படுகிறது. முன்னதாக ரிசர்வ் வங்கி வெளியிட்ட புதிய அறிவிப்பின்படி வோஸ்ட்ரோ கணக்குகளை திறக்க வங்கிகளுக்கு முன் அனுமதி தேவையில்லை. இனி வெளிநாட்டு ஏற்றுமதியாளர்களும் இறக்குமதியாளர்களும் இந்திய ரூபாயை பயன்படுத்தி சிறப்பு வோஸ்ட்ரோ கணக்குகள் மூலம் வர்த்தக செட்டில்மெண்ட்டுகளை மேற்கொள்ளலாம். இதன் மூலம் வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவிலிருந்து பொருட்களை வாங்கவோ அல்லது விற்கவோ தங்கள் நாணயத்தை அமெரிக்க டாலராக மாற்ற வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் நேரடியாக தங்கள் வோஸ்ட்ரோ கணக்கில் உள்ள இந்திய ரூபாயை பயன்படுத்தலாம். இது வர்த்தக செயல்பாடுகளை எளிதாக்குகின்றது. வோஸ்ட்ரோ கணக்குகள் மூலம் வெளிநாட்டிலிருந்து அதிக ரூபாய் வரத்து கிடைக்கும் என மத்திய வங்கி நம்புகின்றது. இது உள்நாட்டு அந்நிய செலாவணி விகிதத்தை வலுப்படுத்தும், மேலும் பணமாற்ற செலவுகளை குறைக்கும் என்றும் இச்செலவுகள் நேரடியாக அந்நிய செலாவணி சந்தையால் தீர்மானிக்கப்படும் என்றும் ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இந்த ஏற்பாடு உலக சந்தைகளில் பயன்படுத்தப்படும் கோரஸ்பாண்டன்ட் பேங்கிங் வழிமுறைகளை போன்றது என ரிசர்வ் வங்கி விளக்கியுள்ளது. இது பிரிக்ஸ் நாடுகளுக்கு வர்த்தகத்தில் பயனளிக்கும் என்றும் ட்ரம்ப் கால தடைகளின் தாக்கத்தை தவிர்க்க உதவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் இத்திட்டத்தில் இணைவதற்கு முன் உங்கள் வாடிக்கையாளரை அறிந்து கொள்ளுங்கள். விதிமுறைகள் கட்டாயம் பின்பற்றப்பட வேண்டும். இந்திய ரூபாயை அமெரிக்க டாலருக்கு போட்டியாக பயன்படுத்தும் நிலையில் மற்ற பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளும் சர்வதேச வர்த்தகத்தில் தங்கள் உள்ளூர் நாணயங்களின் பயன்பாட்டை ஊக்குவிக்க தொடங்கியுள்ளன.